ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமிங்க. காலபைரவருக்கு உகந்த நாள். ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நடந்தாலும் சரிங்க, அதுக்கு நம்மளுடைய நேரம் தான் சரியில்லை, நல்ல நேரம் சரியில்லை, நமக்கு கெட்ட நேரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை மாதிரி உள்ள காலத்துக்குரிய கடவுள் தான் காலபைரவர். இது சேத்திரபாலபுரத்தில் உள்ள கோயிலுங்க. எவ்வளோ கூட்டத்தை பாருங்களேன். அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான கோவில் இந்த கோவில். உங்களுக்கு தீராத கஷ்டம், இதுலேருந்து என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்ணை மூடிட்டு காலபைரவர் கோயிலுக்கு வாங்குங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நீக்கக்கூடியவர் அந்த காலபைரவர். எவ்வளோ கடை பாருங்களேன், ஒரு திருவிழாவில் போட்டிருக்க மாதிரி கடை அவ்வளோ இருந்துச்சுங்க. காலபைரவருக்குன்னு சில சிறப்பு வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நம்மளோட அவங்கவுங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை செய்வாங்க. கண் திருஷ்டிக்குன்னா ஒன்று, செய்வனைக்குன்னா ஒன்று, இன்னும் தீராத கஷ்டங்களுக்குன்னா ஒன்று, இப்படி நிறைய இருக்குது. அதாவது தேங்காய் தீபம் போடுறது, பாவக்காய் தீபம் போடுறது, அப்புறம் பூசணிக்காயில் தீபம் போடுறது, இப்படி நிறைய இருக்குது. அதெல்லாம் அவங்கவுங்களுடைய கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வழிபாட்டு செய்வாங்கங்க. இங்கே பாருங்கள், திருவிழாவில் உள்ள மாதிரி ஒரு கூட்டம். செம்மையான ஒரு பவர்ஃபுல் கடவுள்னால் அது காலபைரவர். நமக்கு உடனடி மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த காலபைரவருங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் போக்கக்கூடியவர். இது மாயாரம் டு கும்பகோணம் ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. சேத்திரபாலபுரம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான். ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அதை ஒட்டி நம்ம லெஃப்ட் சைடே அந்த சந்தில் திரும்பினோம்னா கொஞ்சம் தூரத்தில் கோயில் இருக்கும். அதுவும் தை மாதத்துக்குரிய அஷ்டமி திதிங்கிறதால நல்ல ஒரு கூட்டம். நேத்தியே அஷ்டமி இத்தனைக்கும் வந்துருச்சு. இன்றைக்கி இந்த அளவுக்கு கூட்டத்தை நானும் எதிர்பார்க்கலைங்க. போய் பார்த்தா தான் தெரியுது அவ்வளோ க்ரௌடு. சாமியை ஏதோ நல்லா சிறப்பான ஒரு தரிசனம் கிடச்சிது. பஞ்சு மிட்டாய் போகுது பாருங்களேன். யாரெல்லாம் சின்ன பிள்ளையில அந்த பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது பாக்ஸில் அடைச்சி இப்போல்லாம் பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க. பைரவருக்குரிய சிறப்பு மலர்னால் அது செவ்வரளி தான். அதெல்லாம் எவ்வளோ கட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த மாயாரம் டு கும்பகோணம் ரோடுங்க. இதில் தான் அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே லெஃப்ட் சைடு இருக்குது. உங்களால் முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். Thank you.